இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் கண்டோனில் போலீசார் அதிரடி நடவடிக்கை, பலரது ஓட்டுநர் உரிமம் பறிமுதல். நெடுஞ்சாலை மேம்பாலம் மீது ஏறி குதிக்க முற்பட்ட பெண்ணால் பரபரப்பு. பயண நிறுவனத்தின் பேரில் போதைப்பொருள் பண பரிமாற்றம், சிக்கிய நபர்கள். சுவிஸில் அச்சத்தை ஏற்படுத்திய போலீசார் திடீரென கேட்ட துப்பாக்கி வேட்டுகள். சுவிஸில் விலை மாதுவிடம் சென்ற நபருக்கு அபராதம், வெளியான அதிர்ச்சி காரணம். சிவா ஷிப் கார்கோ பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் தற்போது ஒரு காய்ச்சல் வேகமாக பரவி வருவதன் காரணமாக சில அத்தியாவசிய மருந்துகளின் பற்றாக்குறை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆஸ்பிரின் போன்ற பொதுவான மருந்துகள் கூட குறைவான அளவிலேயே காணப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த மாத இறுதி வரை தொற்றுகளின் எண்ணிக்கை அதன் உச்சத்தை எட்டாது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். புதிய ஆஸ்பிரின் சப்ளைகளை பெறுவதில் தாமதம் ஏற்படும் என்று மருந்தகங்கள் தெரிவித்துள்ளன. பிப்ரவரி வரை விநியோகங்கள் எதிர்பார்க்கப்படுவதில்லை. இருந்தாலும் சில மருந்தகங்களில் இன்னும் சிறிய கையிருப்புகளே உள்ளன. இந்த நிலைமையானது வளர்ந்து வரும் காய்ச்சல் தொற்று நோயை நிர்வகிப்பதிலும் அடிப்படை மருந்துகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகலிலும் உள்ள சவால்களை எடுத்து காட்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் வாகனம் ஓட்டுவதற்கான செலவு அதிகரிக்க உள்ளது. சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு எழுபத்தாறு சதம் செலவாகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் ஒப்பிடும் வேளை ஐந்து தசம் ஐந்து வீத அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த செலவு அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் புதிய கார்களின் விலையில் பத்து வீத அதிகரிப்பாகும். இந்த உயர்வுக்கு பின்னால் ஒரு குறிப்பிடத்தக்க காரணி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு புதிய சட்டமாகும். இது அனைத்து புதிய வாகனங்களிலும் சில ஓட்டுநர் உதவி அமைப்புகள் நிறுவப்பட வேண்டும் என்று கோருகிறது. தானியங்கி பிரேக்கிங், லேன் கீப்பிங் உதவி மற்றும் பார்க்கிங் சென்சார்கள் போன்ற அம்சங்களை உள்ளடக்கிய இந்த அமைப்புகள் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காகவே உள்ளன. ஆனால் அவை வாகனங்களின் உற்பத்தி செலவையும் கணிசமாக உயர்த்துகின்றன. இது கார்களின் அதிகரித்த விலை ஒரு கிலோமீட்டருக்கு இயக்கப்படும் ஒட்டுமொத்த செலவை பாதிக்கிறது என்பதால் இது அனைவருக்கும் வாகனம் ஓட்டுவதை மிகவும் விலை உயர்ந்ததாக ஆக்குகிறது. பிரிட்டனைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவருக்கு பாலியல் தொழிலாளி ஒருவரோடு பாலியல் தொடர்பு கொள்வதை அவரது அனுமதியின்றி ரகசியமாக படமாக்கியதற்கென ஜெனீவா நீதிமன்றம் அபராதம் விதித்தது. அந்த நபர் அந்த பெண்ணோடு ஒன்றாக இருக்கும் சமயத்தில் மறைக்கப்பட்ட மின்னணு உபகரணங்களை பயன்படுத்தி அவர்களின் தொடர்புகளை படமாக்கியமை தெரிய வந்தது. அறையில் பல மின்னணு சாதனங்களை கவனித்த அந்த பெண் சந்தேகப்பட்டு அவற்றை பதிவு செய்தாரா என்று அந்த நபரிடம் நேரடியாக கேட்டார். ஆரம்பத்தில் அந்த நபர் அதை மறுத்தார். ஆனால் பின்னர் அந்த சந்திப்பை படமாக்கியதாக ஒப்புக்கொண்டார். தனியுரிமை சட்டங்களை மீறியதற்கென நீதிமன்றம் அவர் குற்றவாளி என கண்டறிந்து மூவாயிரத்து ஐநூற்று இருபது சுவிஸ் பிராங்க் அபராதம் விதித்தது. கூடுதலாக அந்த நபருக்கு பதினெட்டாயிரம் சுவிஸ் பிராங்க் இடைநீக்கம் செய்யப்பட்ட அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த இடைநிறுத்தப்பட்ட அபராதமானது எதிர்காலத்தில் அவர் இதேபோன்று மற்றொரு குற்றத்தில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டால் மாத்திரமே அது அமல்படுத்தப்படும் என்பதாகும்.
இருப்பினும் இது சட்டத்துக்கு எதிரானது என்றும் தனக்கு தெரியாது என்றும் கூறி தீர்ப்பில் தனது கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்தினார். மேலும் நீதிமன்றத்தின் முடிவை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய முடிவு செய்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் அதிகாரிகளின் பெயரில் மோசடி செய்யும் தொலைபேசி அழைப்புகள் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது என சைபர் செக்யூரிட்டிக்கான பெடரல் அலுவலகத்தில் பதிவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரம் முறைப்பாடுகளை பெற்றுள்ளது என Switzerland Federal Office of Cyber Security அதன் இணையதளத்தில் அறிவித்தது. இது முன்னைய ஆண்டை விட சுமார் பதினான்காயிரத்து எண்ணூறு அதிகமாகும். பெரும்பாலும் தொலைபேசி மோசடிகள் போலீசார் என தங்களை அறிமுகப்படுத்தி மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான மோசடிகளுக்கு வயதானவர்களை அதிகம் இலக்கு வைக்கப்படுகின்றனர். பல வயதான தம்பதியர்கள் அல்லது தனியே வசிப்பவர்கள் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் பணத்தை இழந்துள்ள சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமன்றி சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் மோசடிகளும் பரவலாக இடம்பெறுகின்றன. இது குறிப்பாக பண்டிகை காலங்களில் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்றன. மலிவு விற்பனை மற்றும் இலவச பரிசு பொருட்கள் போன்ற போலி விளம்பரங்கள் மூலமும் சுவிட்சர்லாந்தில் முக்கிய பிரபலமான பிராண்ட்களின் பெயர் மற்றும் அந்த நிறுவனத்தின் லோகோ போன்றவற்றை பயன்படுத்தியும் ஆன்லைன் மோசடிகள் இடம்பெறுகின்றன. இது மாத்திரமன்றி போலியான கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுமாறு பெறுபவர்களிடம் மோசடி செய்பவர்கள் கடிதம் அனுப்புவதையும் அத்துடன் வெளிப்புற வாகன தரிப்பிடங்களிலும் இவ்வாறான மோசடிகள் மேற்கொள்ளப்படுகிறது என Federal Office of Cyber Security தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். சுவிஸ் நகரம் ஒன்றில் போலீசார் மேற்கொண்ட ஒரு நடவடிக்கை தங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியதாக அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சுக் மாகாணத்தில் உள்ள பார் எனும் இடத்தில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றின் மீது திடீரென கயிறுகள் மூலம் இறங்கியுள்ளார்கள் போலீசார். அந்த கட்டிடத்தின் ஜன்னல்களை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்த போலீசார் துப்பாக்கியால் சுடுவதைக் கண்ட அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். என்னவோ ஏதோவென மக்கள் குழப்பமடைய பின்னர் தான் தெரிய வந்தது அது போலீசார் மேற்கொண்ட ஒரு பயிற்சி நடவடிக்கை என்பது. இப்படிப்பட்ட பயிற்சிகள் நடப்பது சாதாரணமான விடயம்தான் என போலீசார் கூறினாலும் அந்த நகர மக்களோ அந்த பகுதியில் ஒரு குழந்தைகளுக்கான பள்ளி உள்ளது என்றும் நகரத்தின் மையப்பகுதியில் இப்படிப்பட்ட பயிற்சி மேற்கொள்வது முறையல்ல என்றும் கூறியுள்ளனர். சுவிட்சர்லாந்து உட்பட உலகில் பத்து பேரில் ஒருவருக்கு இனிப்பு பானங்களினால் நீரிழிவு நோய் வர காரணமாக அமைகிறது என சர்வதேச ஆய்வுக்குழு திங்களன்று வெளியிட்ட ஆய்வில் வலியுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் கண்டறியப்பட்ட டைப் டூ நீரிழிவு நோயின் பத்து தசம் ஐந்து வீத வழக்குகள் குளிர்பானங்களை உட்கொள்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளதாக அமெரிக்காவின் போஸ்டனில் உள்ள டாட்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வின் முதன்மை ஆசிரியர் லாரா காஸ்டர் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார்.
சுவிட்சர்லாந்தின் புள்ளி விவரங்கள் ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஸ்பெயின் மற்றும் ஸ்வீடன் போன்ற பிற ஐரோப்பிய நாடுகளின் புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடத்தக்கவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் இனிப்பு பானங்கள் காரணமாக நீரிழிவு நோயாளிகளின் விகிதம் உலகளவில் ஒன்று தசம் மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளது. லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் நாடுகளில் உள்ள அனைத்து டைப் டூ நீரிழிவு நோயாளிகளில் கிட்டத்தட்ட கால் பகுதிக்கு சர்க்கரை பானங்கள் காரணமாவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. ஆப்பிரிக்காவில் டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு மற்றும் இரண்டாயிரத்து இருபதுக்கு இடையில் எட்டு தசம் எட்டு சதவீத புள்ளிகளால் அதிகரித்தனர். ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனைகள் மற்றும் சுவிட்சர்லாந்தில் உள்ள லுசர்ன் உட்பட உலகெங்கிலும் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் சர்வதேச ஆய்வில் பங்கேற்றன என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. லுசர்ன் காவல்துறையினர் நகர மையத்தில் ஒரு பரபரப்பான தெருவில் அமைந்துள்ள ஒரு பயண நிறுவனத்திலிருந்து நடத்தப்படும் போதைப்பொருள் தொடர்பான பண மோசடி நடவடிக்கையை கண்டுபிடித்தனர். உள்ளூர் காவல் நிலையத்துக்கு அருகில் குறித்த நடவடிக்கை இடம்பெற்றது. பயண நிறுவனம் முதன்முறையாக மெசிடோனியாவின் பால்கன் பகுதிகளுக்கு பயணங்கள் ஏற்பாடு செய்தது. ஒரு வருட கால விசாரணையின் போது போலீசார் அந்த நிறுவனத்தை கண்காணித்து அதிகளவு பணத்தை கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர்களின் சுமார் எழுநூற்று ஐம்பது வருகைகளை பதிவு செய்தனர். சில சந்தர்ப்பங்களில் அருகில் உள்ள காவல் நிலையத்தின் ஜன்னலிலிருந்து இந்த நடவடிக்கைகளை அதிகாரிகள் கண்காணிக்க முடிந்தது. இந்த நிறுவனம் ஏழு மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் போதைப்பொருள் பணத்தை மோசடி செய்வதில் ஈடுபட்டதாக அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக போலீசார் நாற்பதுக்கு மேற்பட்டவர்களை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் உரிமையாளர், அவரது மகன்கள் மற்றும் நீண்டகால ஊழியர் ஒருவரும் அடங்குவர். அவர்களில் சிலருக்கு ஏற்கனவே சிறை தண்டனை மற்றும் நாடு கடத்தல் தண்டனை விதிக்கப்பட்டது. கொசோவோ மற்றும் அல்பேனியாவில் உள்ள ஆதரவாளர்களால் போதைப்பொருள் வளையம் கட்டுப்படுத்தப்பட்டதாக விசாரணைகள் காட்டுகின்றன. பெடரல் குற்றவியல் நீதிமன்றம் சமீபத்தில் அறிக்கையிடல் கட்டுப்பாடுகளை நீக்கியதால் வழக்கின் விவரங்கள் இப்போதுதான் வெளியாகியுள்ளன. சாட்சிகள் தலையிடுவதை தடுக்க இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. விசாரணை தொடர்கிறது. விண்டத்தூர் அருகே உள்ள ஏ ஒன்று நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியானது சாலைக்கு மேலே உள்ள பாலத்தின் தடுப்புகளில் ஒரு பெண் ஏறியதால் பல மணி நேரம் மூடப்பட்டது. கடந்த புதனன்று குறித்த சம்பவம் நேர்ந்தது. சூரிச் மாகாண காவல்துறையினர் அந்த பெண்ணுக்கும் கீழே உள்ள சாலையை பயன்படுத்தும் ஓட்டுநர்களுக்கும் நிலைமை ஆபத்தானது என்று விளக்கினர். சுமார் நான்கு மணி நேர கவனமான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அந்த நபர் மீண்டும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல ஒப்புக் கொண்டுள்ளார். நிலைமை தீர்க்கப்பட்டதும் அவர்களுக்கு தேவையான பராமரிப்பை வழங்குவதற்காக அந்த நபர் நிபுணர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். நள்ளிரவுக்கு பிறகு சாலைகள் மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையில் சூரிச் கண்டோனல் போலீசார் மாத்திரமல்ல, விண்டத்தூர் நகராட்சி காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் விண்டத்தூரில் இருந்து மீட்பு சேவைகளும் ஈடுபட்டன. காயங்கள் இல்லாமல் நிலைமையை ஒரு பாதுகாப்பான முடிவுக்கு கொண்டுவர அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றினர். அந்த பெண் இப்போது தொழில்முறை உதவி மற்றும் கவனிப்பை பெற்று வருவதை காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது.
வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை இரவு வரை ஆர்கவ் கண்டோனல் போலீசார் பல வேக சோதனைகளை மேற்கொண்டனர். இதன்போது ஏராளமான ஓட்டுநர்கள் சோதனை செய்யப்பட்டனர். அவர்களில் சிலர் தங்கள் ஓட்டுநர் உரிமத்தை உடனடியாக ஒப்படைக்க வேண்டியிருந்தது. ஆஃப்ட்ரிங்கனில் உள்ளூர் பகுதிக்குள் போலீசார் வேக சோதனை மேற்கொண்டனர். இரண்டு இளம் டிரைவர்கள் பிடிபட்டனர். ஒரு பத்தொன்பது வயது ஓட்டுநர் மணிக்கு தொன்னூற்று ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிச் சென்றார். அவள் அனுமதிக்கப்பட்ட வேகத்தையும் விட மணிக்கு நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தாண்டியிருந்தார். இருபத்தொரு வயது ஓட்டுநர் ஒருவர் மணிக்கு நூற்று எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டிக் கொண்டிருந்தார். இது மணிக்கு ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் வேக வரம்பிற்கு வழிவகுத்தது. இரண்டு மீறல்களும் கிரிமினல் குற்றங்களாக கருதப்படுகின்றன. மேலும் இருவரும் தங்கள் உரிமங்களை உடனடியாக ஒப்படைக்க வேண்டும். கூடுதலாக இருபத்தொரு வயதான அவருக்கு எதிராக வேக குற்றங்களுக்காக நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. ஏனெனில் அவரது வேகம் குறிப்பாக தீவிரமானது. சனிக்கிழமை காலை மூன்று முப்பதுக்கு சற்று முன் நாற்பத்தி இரண்டு வயதான டிரைவர் ஸ்ட்ரெங்கல் பக் அருகே ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டார். இது மணிக்கு இருநூற்று எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் அளவிடப்பட்டது. பிறகு மணிக்கு எண்பத்தோரு கிலோமீட்டர் என்ற தண்டனைக்குரிய வேக வரம்பு அனுமதிக்கப்பட்ட வேக வரம்பை விட அதிகமாக இருந்தது. அவரது ஓட்டுநர் உரிமமும் உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. பொது சாலைகளில் இத்தகைய அதிக வேகம் குறிப்பாக ஆபத்தானதாக கருதப்படுகிறது. இதேவேளை சனிக்கிழமை காலை மற்றொரு சோதனையின் போது இரண்டு முப்பது மணிக்கு சற்று முன் அறுபத்தி இரண்டு வயதான ஒரு ஓட்டுநர் ரொய்நாச்சில் உள்ள ஒரு உள்ளூர் பகுதிக்குள் மணிக்கு எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்தார். அவர் அனுமதிக்கப்பட்ட அளவை விட மணிக்கு முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் அதிகமாக இருந்தது. இதுவும் தண்டனைக்குரியதாகும். அவர் தனது ஓட்டுநர் உரிமத்தையும் அந்த இடத்திலேயே ஒப்படைக்க வேண்டும். மேலும் போலீசார் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அனைத்து வழக்குகளிலும் ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கினர். அதிவேகமாக வாகனம் ஓட்டுவது ஆபத்தானது மாத்திரமன்றி குற்றவியல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதால் பாதிக்கப்பட்ட மக்கள் கடுமையான தண்டனைகளை எதிர்பார்க்க வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.